முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, அசுர வேகத்தில் உன்னை தேடி வரும் வாழ்க்கை. இதை மட்டும் நீ விரும்பி ஏற்றுக்கொண்டால் சுபிக்ஷம் உன்னை தேடி வரும் தங்கமே. நீ எதிர்பார்த்த வாழ்க்கையை உன் கையில் கொண்டு வந்து நான் கொடுக்க போகின்றேன் தங்கமே. உன்னுடைய வேண்டுதல் உடனே நிறைவேறவில்லை என்று நீ வருத்தப்பட வேண்டாம் தங்கமே. தாமதம் ஏற்பட்டாலும் அது உன் நன்மைக்காகவே ஏற்படும். நான் கொடுத்த வாக்கு ஒருபோதும் மாறாது. என் பிள்ளைகளுக்கு நன்மையை தவிர வேறு ஒன்றையும் நான் தர மாட்டேன். நீ என்னை முழுமையாக நம்ப வேண்டும் தங்கமே. என் முருகன், என் அப்பன் என்னோடு இருக்கிறார் என்ற நம்பிக்கையை மனதில் ஒவ்வொரு செயலிலும் முன்னேறு. அந்த நம்பிக்கையே உன் வாழ்க்கையை வெற்றிக்கு நிச்சயம் இட்டு செல்லும். வாழ்க்கையில் நீ நினைப்பது ஒன்று, ஆனால் நடப்பதோ வேறொன்று என்று மனதில் கவலை கொள்ள வேண்டாம் தங்கமே. உனக்கான சரியான நேரத்தையும் சரியான வாய்ப்பையும் நானே அறிவேன். ஏதாவது தாமதமாகிறது என்றால் அது தோல்வி அல்ல, அது உனக்கான மிகச்சிறந்த தருணத்திற்காக காத்திருப்பது தான். தாமதம் கூட உன் முன்னேற்றத்திற்கான அடித்தளம் ஆகும். ஆகையால் பொறுமையுடன் இரு. உனக்கான வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. அசுர வேகத்தில் உன்னை தேடி ஒரு வாழ்க்கை வருகின்றது. அதுவும் நீ விருப்பப்பட்ட வாழ்க்கை தங்கமே. அந்த வாழ்க்கையை நீ ஏற்றுக்கொண்டால் உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் சுபிக்ஷமாக நீ இருப்பாய். நீ யாரை மனதில் நேசித்து கொண்டு இருக்கின்றாயோ அவரே உன்னை தேடியும் வரப்போகின்றார். எப்போது என் வாழ்க்கையின் அற்புதம் நிகழும் என்று நீ கேட்கின்றாய். ஆனால் உண்மையில் உனக்கு தெரியாமலேயே நான் பல அற்புதங்களை உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தி உள்ளேன் தங்கமே. விரைவில் அதை நீ தெளிவாக உணர்வாய். எப்போதும் நல்ல வார்த்தைகளே பேசு, நல்ல எண்ணங்களோடு இரு. அதுவே உனக்கு புதிய கதவுகளை திறக்கும். முன்னேற்றங்கள் தொடர்ந்து வரும். என்மேல் நம்பிக்கை கொண்டு இந்த வாழ்க்கையை ஏற்றுக்கொள் தங்கமே. நிச்சயம் அனைத்து வளங்களும் செல்வங்களும் பெற்று பேரும் புகழும் பெற்று சீரும் சிறப்புமாக உனக்கு பிடித்த உறவுடன் ஜெயமாகவே நீ வாழ்வாய். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.